புதுச்சேரி ஹோட்டலில் கிடைக்கும் முட்டை கறி பத்து நிமிடத்தில் செய்யலாம். இரண்டு தேக்கரண்டி எண்ணெய், அரை தேக்கரண்டி கருப்பு கடுகு, இரண்டு வெங்காயம், கறிவேப்பிலை, ஒரு தேக்கரண்டி பூண்டு, ஒரு தேக்கரண்டி இஞ்சி, ஆறு முட்டைகள், ஒரு தேக்கரண்டி உப்பு, ஒரு தேக்கரண்டி கொத்தமல்லி தூள், அரை தேக்கரண்டி மசாலா, கால் தேக்கரண்டி கற்பூரம், கால் தேக்கரண்டி மஞ்சள், கால் தேக்கரண்டி கருப்பு மிளகு, கால் கப் தண்ணீர், இரண்டு தக்காளி. அடுப்பில் ஒரு வாணலியை வைத்து அதில் இரண்டு தேக்கரண்டி எண்ணெய் சேர்க்கவும். எண்ணெய் சூடானதும் ஒன்று இன் கீழ் இரண்டு தேக்கரண்டி கடுகு சேர்க்கவும். அவை வெடிக்க ஆரம்பித்ததும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து ஐந்து முதல் பத்து வரை நிமிடங்கள் வதக்கவும். இப்போது கறிவேப்பிலையை சேர்த்து பின்னர் ஒரு தேக்கரண்டி நறுக்கிய பூண்டு மற்றும் இஞ்சியைச் சேர்க்கவும். அதனுடன் அரைத்த மசாலா பொருட்களை சேர்க்கவும். மிளகுத்தூள், கொத்தமல்லி, மஞ்சள், மசாலா, கருப்பு மிளகு மற்றும் உப்பு சேர்த்து நறுக்கிய தக்காளியைச் சேர்த்து எல்லாவற்றையும் சுமார் ஐந்து நிமிடங்கள் சமைக்கவும். கலவையில் கால் கப் தண்ணீரை ஊற்றி சிறிது நேரம் கொதிக்கவிட்டு பின்னர் ஆறு வேக வைத்த முட்டைகளை சேர்த்து மூடி வைக்கவும். அதிக தீயில் பத்து நிமிடங்கள் சமைக்கவும். முட்டை நன்றாக வெந்த பிறகு அதை இரண்டு பகுதிகளாக வெட்டி ஒரு மசாலா ஜாடியில் போட்டு மீண்டும் சமைக்கவும். பின்னர் முட்டை மசாலா பொருட்களை நன்றாக உறிஞ்சிவிடும். சுவையான முட்டை கறி தயார்.